நடந்து முடிந்த நீட் தேர்வில் நடந்து முடிந்த நீட் தேர்வில் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு தயாரிக்கப்பட்ட தமிழ் வினாத்தாள்களில் ஏறத்தாழ ஐம்பது தவறுகள் அல்லது பிழைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் நூற்றி தொண்ணூத்தாறு மதிப்பெண்கள் விடை எழுத முடியாத நிலை தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு சிபிஎஸ்இ நிர்வாகம்தான் முழு பொறுப்பு. இந்த நிலையில் அந்த மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சிபிஎஸ்இ நிர்வாகம் அந்த தமிழ் வினாத்தாள்களை பயன்படுத்திய மாணவர்களுக்கு நூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களை கிரேஸ் மதிப்பெண்களாக வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம். வரும் ஆண்டுகளில் தேர்வு மையங்களை தேர்வு செய்வது, வினாத்தாள்களை தயாரிப்பது, தேர்வு நடத்துவது போன்ற பொறுப்புகளை மாநில கல்வி வாரியத்திடம் அமைக்க வேண்டும். நீட் தேர்வு கூடாது என்பது எனது நிலைப்பாடு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே நீட் தேர்வு கூடாது. ஆனால் அது நடைமுறையில் இருக்கிற வரையில் அதை நடத்துகிற பொறுப்பை மாநில கல்வி வாரியத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. நீட் தேர்வு முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு நிறைவேற்றிய மசோதா இன்னும் உள்துறை அமைச்சகத்திலேயே கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதனை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அனுப்பவில்லை என்று தெரிய வருகிறது. ஆகவே மோடி அரசு அதை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. காவேரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு மாறாக கால அவகாசம் கேட்டு இந்த சிக்கலை மேலும் நீட்டித்துக் கொண்டே மத்திய அரசு மேலும் பல்வேறு சிக்கல்களை உருவாக்கி வருகிறது. மத்திய அரசின் அணுகுமுறைகளை பார்த்தால் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரையிலும் காவேரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பாக ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வாய்ப்பில்லை என்று தெரிய வருகிறது. வருகிற பதினாலாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது.
உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தரப்பில் ஒரு செயல் திட்ட வரைவறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற நிலை உள்ளது. ஆனால் மத்திய அரசு தமிழர்கள் மனநிறைவடையும்படி எந்த முடிவையும் எடுக்க மாட்டார்கள் என்கிற அச்சத்தையும் ஐயத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் சமூகம் எல்லா ஆச்சரியங்களையும் கடந்து ஒன்றுபட்டு காவேரி நீருக்கான இந்த இறுதி போராட்டத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இந்த மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு நாம் ஒரு இறுதிக்கட்ட போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவையை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும். ஆகவே அனைத்து தரப்பு மக்களும் காவேரி நீருக்காக தயாராக வேண்டும், போராட தயாராக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மூடுறதுக்கு மத்திய மாநில அரசுக்கு வந்து அதிகாரம் இல்லை. உச்சநீதிமன்றம் அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு தமிழிசை சொல்லியிருக்காங்க. ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மூடுறதுக்கான அதிகாரம் வந்து மத்திய மாநில அரசுக்கு இல்லை, நான் உச்சநீதிமன்றம் தான் இருக்கு சார் வந்து சொல்லியிருக்காங்க.
உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருப்பதால் ஒருவேளை, அதாவது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் ஒருவேளை அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். என்ன வழக்கு நிலுவையில் இருந்தாலும் அரசு ஒரு கொள்கை முடிவை எடுக்கிற போது வழக்கு தேவைப்படாமல் போகலாம். ஸ்டெர்லைட் ஆலையால் புற்றுநோய் பரவுகிறது, பெண்களின் கர்ப்பப்பை இளம் வயதிலேயே அகற்றப்படும் நிலை உருவாகிறது, தோல் நோய்கள் பரவிக் கொண்டிருக்கின்றன, மூச்சுக்குழாய் சுவாச கோளாறுகள், சுவாசம் தொடர்பான நோய்கள் பரவுகின்றன. இவற்றையெல்லாம் ஆய்வு செய்து உச்ச நீதிமன்றம் தேவையில்லை, அரசாங்கமே ஒரு முடிவை எடுக்கலாம், தடை செய்யலாம். குறிப்பாக இதில் மாநில அரசுக்கே அதிகாரம் இருக்கிறது. இதற்கான அனுமதியை மாநில அரசு தான் வழங்கியது. ஆகவே மாநில அரசு மக்கள் நலனை கருத்தில் கொண்டு முடிவெடுக்க வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும். இருபத்தி இரண்டாம் தேதி பொதுமக்கள் அங்கே மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பங்கேற்கும்.